வணக்கம், Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் பேர் சரண்யா சிவகுமார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கிற அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றி அடைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கு நம்ம என்ன எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நெகமம் தாமரை மார்க் காட்டன் சாரீஸில் தான் இருக்கோம். நீங்கள் நிறைய பேர் வந்து நெகமம் தாமரை மார்க் காட்டன் சாரீஸ் வீடியோ ஏன் இப்போ போடுறதில்லை அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. இப்போ உங்களுக்காகவே தான் இப்போ மறுபடியும் இப்போ வந்திருக்கிற கலெக்ஷன் எல்லாமே காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சாரியும் பாருங்கள், அந்த சாரீ கலரும் பாருங்கள், எவ்வளோ நல்லா லுக்கிங்காக பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. த்ரெட் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இந்த த்ரெட் ஒர்க் வந்துடும். முந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிராண்ட் பல்லு வந்து வந்துடும். எவ்வளோ நல்லா கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே எல்லாமே த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நாட் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ். இந்த சாரியோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. இந்த கலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. யார் வியர் பண்ணாலுமே இது ரொம்பவே எடுப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த கலர் பிடிக்காதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்குற சாரியும் பாருங்கள், த்ரெட் ஒர்க்லேயே வந்து ஃப்ளவர் டிசைன் வந்து போட்டிருக்காங்க. அதுலேயுமே வந்து கான்ட்ராஸ்டாக வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மாறி மாறி பிங்க்கு இந்த மாதிரி கலரும் வந்து வந்திருக்கு. இது நியூ கலராகவும் இருக்குது. அதே சமயத்தில் அந்த பார்டர்லையும் பாருங்கள் இருக்குது. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வந்துடும் பாருங்க. கிராண்டான முந்தியாக இருக்குது. தாமரை மார்க் காட்டன் சாரீஸில் இருக்கிற எல்லா சாரீஸ்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்தி வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாகவும் ரிச் லுக்கும் கொடுக்கும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். சாரியில் இந்த மாதிரி நாட் வந்துடும். இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குனாலுமே நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இப்போ இந்த தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த கலர் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த இந்த ஆஃப் சாண்டல் பாருங்களேன், செமையாக லுக்காக இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குனாலுமே நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கும் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் அனுப்புங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ நல்லா கிராண்டான ஒர்க். அதே சமயம் நல்லா பாருங்கள், நல்ல ஒரு ஒரு லைட் கனகாம்பர கலர் பாருங்கள். அதுலேயே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி லீஃப் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எல்லா சாரீஸ்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி நாட் வந்திருக்கும்.
டீச்சர்ஸு, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் இவங்க எல்லாமே இந்த மாதிரி வியர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். சாரீ வந்து ரொம்ப மொட மொடன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லை. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. Thousand six hundred. முந்தி வந்து நான் ஏற்கனவே காமிச்ச மாதிரி முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் டிசைனில் வந்து நல்லா கிராண்டான ஒரு ஒர்க்காக இருக்கும். இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. இந்த காம்பினேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. சம்மருக்குலாம் இது வியர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இந்த ரேட்டுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. தாமரை மார்க்கில் மட்டும்தான் இந்த குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்க் ஆகாது, கலர் வந்து ஃபேட் ஆகாது. இந்த கலர் பாருங்கள், இது ரொம்பவே ராயலான கலராக இருக்குது. இதில் உங்களுக்கு டார்க் கலர்ஸ்லேருந்து லைட் கலர்ஸ்லேருந்து எல்லாமே அவைலபிள் இருக்கும். இதில் ஒவ்வொரு பேட்டர்னுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்றில் லீஃப் டிசைன் வந்திருக்கும், ஒன்றில் பூ வந்திருக்கும். இதுலேயுமே வர பாருங்கள் சின்ன சின்னதாக பூ இருக்குது, டெம்பிள் டிசைனும் இருக்குது, இந்த மாதிரி மேங்கோ டிசைனும் இருக்குது. இந்த கலர் பாருங்கள், இது ரொம்பவே நல்லா இருக்குது. இது எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்கும். இதுலேயும் பாருங்கள் இந்த பூ டிசைன் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்து கொடுத்துருக்கிறதுனால நல்லா எடுப்பாக தெரியும். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த கலர் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது எல்லாமே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. சாரீ லென்த்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லென்த்து கிடைக்கும். இந்த சாரியெல்லாம் பாருங்கள் டபுள் ஷேட் அடிக்குது. இதுவுமே நல்ல ஒரு ராயலான ஒரு லைட் கிரே கலரு. இது எல் இது எல்லாமே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. இதில் வந்து உங்களுக்கு எந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கோ வந்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பிச்சி வைக்கிறோம். இப்போ இது வந்து பாருங்கள் நல்ல ஒரு ராமர் க்ரீன் கலரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டு சாரிக்கான ஒரு காம்பினேஷன் மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பிங்க்கும் ராமர் க்ரீன்லேயும் சூப்பராக இருக்குது. இந்த கலர் பாருங்கள், அதை விட சூப்பராக இருக்குது. இந்த கலர் வந்து ரொம்ப இது என்ன ஒரு ஒரு வாடாமல்லி கலரு. கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் கலராகவும் இருக்குது, லைட் கலர்ஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு க்ரீன் ஷேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அதுலேயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. இது பாருங்கள், இது வந்து ஒரு நல்ல ஒரு லாவெண்டர் கலரு. உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. கலர் எல்லாமே நல்லா டார்க் கலர்ஸாக சூப்பராக இருக்குது. இந்த கலர் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் பாருங்கள், நல்ல ஒரு குங்குமப்பூ கலர்.
செம்மையாக இருக்கு. நல்ல ஒரு ரெட்டு, ப்ளூ. ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும்.
ಮೀನಾ ಮೀನಾ
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டெம்பிள் டிசைனும் இருக்குது. நிறைய பேர் டெம்பிள் டிசைன் லைக் பண்ணுவீங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இந்த லீஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தனியாகவே தெரியும். ஏற்கனவே நான் வந்து காமிச்சிருக்கேன். முந்தி வந்து சொல்லவே வேண்டாம். முந்தி வந்து நல்லா கிராண்டான முந்தி த்ரெட் ஒர்க்கில் இருக்குது. Thousand six hundred.
ನಾವು
இப்போ நம்ம அடுத்து பார்க்குறதுமே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்கக்கூடிய இது சூப்பர் காட்டன் சாரீ.
ಇಲ್ಲ, ಕನಪುರದವ್ರು ಗಣಪುರದವ್ರು
இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மீனா ஒர்க் வந்திருக்கும்.
ಜನ ಗಣಮಂಗಲ ಅದು ಜೋಶಿ ಮಠದೆಲ್ಲ ಜನ ಗಣಮಂಗಲ ಮಠದೆಲ್ಲ ಇದೆ, ಮಠದೆಲ್ಲ ಇದೆ.
பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்திருக்கும். முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கிராண்டான த்ரெட் ஒர்க்கில் வந்து முந்தி இருக்குது.
ಜೋಶಿ ಇರ್ತಾರೆ ನೋಡಿ.
இந்த கலர் வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
ಅವ್ರು ಎಲ್ಲ ನೋಡಿದ್ರೆ
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும்.
ಅವ್ರು ನೋಡ್ರೆ ಅರ್ಧ
உங்களுக்கு இந்த மாதிரி நாட் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ನಾಲ್ಕು ನೋಡಿ ನಾಳೆ
சாரீ பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி கலர்ஸ், லைட் கலர்ஸுமே வந்து இருக்குது.
ಮತ್ತೆ ಇದೆಲ್ಲ ಬರೀ
இது வியர் பண்ணுறதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ಬರುತ್ತೆ
நிறைய தாமரை மார்க் காட்டன் சாரீஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சிங்க் ஆனதோ கலர் ஃபேட் ஆனதோ இல்லை, ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போது இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பாருங்கள். இந்த பிங்க் கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு.
ಫೋಟೋ ಬಲ್ಲ ಬಲ್ಲ
இந்த சாண்டல்லாம் பாருங்கள். அதில் இருக்கிற இந்த மீனா ஒர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு எடுப்பாக வந்து காட்டும்.
ನೋಡ್ತೇನೆ.
இங்கே பாருங்கள், நல்லா த்ரெட் ஒர்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா கசகசன்னு இல்லாமல் ரொம்பவே மைல்டான ஒரு இதாக இருக்கும்.
ನೋಡ್ತೇನೆ.
இந்த இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அது இந்த க்ரீன் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு அப்படின்னு. க்ரீன் லைட் கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் டார்க் கலர்ஸ் நிறையா இருந்தது. இப்போ இதுலேயே வந்து பாருங்கள் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இதுவுமே வந்து பாருங்கள் ஜரி ஒர்க்கில் வந்து த்ரெட் ஒர்க் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு.
சரி, பொள்ளாச்சிಲಿ ನಮ್ಮ பொள்ளா பொள்ளாச்சி மல்லர்
ரொம்பவே சாரீஸ் எல்லாமே ரொம்பவே சாஃப்டான ஒரு மெட்டீரியல். டிசைன் வந்து நிறையாவே இருக்குது. இதுலேயே வந்து பாருங்கள் பார்டரில் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருக்குற மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒர்க் வந்திருக்கும்.
ಸರಿ, ಅದು ನೋಡಿ ನೋಡಿ.
இந்த கலர் பாருங்கள்,
ಇವರು ಒಂದು ಅವ್ರಿಗೆ ಆಟೋಗಾರರು ಸರಿ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ, ಗಂಡು ಮನೆಗಾರ ಅವರು ಬದಲಾಗ ಅದಕ್ಕೆ
உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து பிங்க் காப்பர் ஜரியில் ஒர்க்கும் வந்திருக்கும், பார்டர் வந்திருக்கும். இதெல்லாம் பாருங்கள், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். நல்ல ஒரு கிரே கலர்.
ಸರಿ, ನೋಡೋಣ ನೋಡೋಣ.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரீ வந்து பட்டோலா சாரீ. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக புட்டா ஒர்க் வந்து கிராண்டாக ஃபுல்லாக எல்லாமே சாரீ ஃபுல்லாகவே இந்த ஒர்க் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விருப்பப்படுற டெம்பிள் டிசைன் வந்து ஃபுல்லாக வந்திருக்கும். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ருத்ராட்சர டைப்பில் வந்து உங்களுக்கு பார்டர் வந்திருக்கும்.
ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ், ப்ளைன் ப்ளவுஸு. உங்களுக்கு பல்லு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன்ஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நாட் வந்திருக்கும். இந்த சாரீ வந்து பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிராண்டாகவே இருக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் இருக்கக்கூடிய colours thousand four hundred with ப்ளவுஸோடு இருக்குது பாருங்கள். இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வேறு டிசைன் வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடியில் இந்த மாதிரி ஸ்ட்ரைப் லைன்ஸ் வந்து ஜரிகையில் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த ரெண்டு சைடு ஒரு
ஃபுல்லாக ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் ஒரே மாதிரி டிசைன் வந்திருக்கும்.
ஒரு டிசைன், சென்ட்ரல் ஒரு
மேங்கோ டிசைன் வந்திருக்கும். சென்டரில் மட்டும் ஒரு டிசைன் வந்திருக்கும். இதான் வந்து உங்களுக்கு பல்லுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் வந்து இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும், நாட் வந்திருக்கு. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிராண்டான சாரியாக இருக்குது. சாரீ வெயிட் எல்லாம் இல்லை. உங்களுக்கு கட்டுறதுக்கு வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுலேயே வந்து பாருங்கள், இது நல்ல ஒரு நேவி ப்ளூ. இந்த க்ரீன் கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வந்து க்ரீன், டார்க் க்ரீன் வந்து பிடிக்காதவங்க யாருமே இல்லை. இதுலேயே வந்து பாருங்கள் நல்ல ஒரு மெரூன், இது நல்ல ஒரு நவாப்பழ கலரு. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இதில் எந்த சாரீ பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதெல்லாம் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு. இப்போ நம்ம அடுத்து பார்க்குற கலர் வந்து பாருங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி கலர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கீங்க. அதனால தான் இந்த கலரை வந்து நான் மேலே போட்டு காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக் ஒர்க் வந்து இப்போ ட்ரெண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிக்ஜாக் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லேயே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து டிசைன் வந்திருக்கும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ரன்னிங் ப்ளவுஸு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப் லைன்ஸ் வந்திருக்கும். உங்களுக்கு நாட் வந்திருக்கும். இந்த சாரியும் சரி இந்த கலரும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரியுடைய ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கலர்லாம் பாருங்கள், டபுள் ஷேடு கலர். இதுவுமே வந்து பாருங்கள் ஜிக்ஜாக் டிசைன் தான் வந்திருக்கு. பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு எடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் எல்லாமே லைட் கலர்ஸும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. பாருங்க, இது எல்லாமே வந்து டார்க் கலர்ஸு. இந்த சாரியோடைய ப்ரைஸ் வந்து thousand two fifty with blouse அட்டாச்சோட இது இருக்குது.
இப்போ நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீ. உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் பார்டர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப்லேயே வந்து ஜக்கா டிசைன் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு இன்ச் பார்டர் வரும். உங்களுக்கு முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப் லைன்ஸ் வந்து முந்தி வந்திருக்கும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ் வரும். இதோ இதுதான் ப்ளவுஸ். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்ல ஒரு நேவி ப்ளூ. இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து காமிக்கிறேன். இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு ஒரு சில கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இதுவும் வந்து நல்ல ஒரு ப்ளூ வித் ப்ளவுஸோட தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு. இது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு மெரூன் கலர். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வனசிங்காரம் சாரீ. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாக நடுவில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி மான், யானை இந்த மாதிரியான இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்டர் வந்து நல்லா பெருசாக வந்திருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி ருத்ராட்ச டைப்பில் ரவுண்டு வந்திருக்கும். இங்கே வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னபட்சி வந்திருக்கு. உங்களுக்கு முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி முந்தி வந்திருக்கும். இதான் முந்தி. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ். இதில் உங்களுக்கு முந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நாட் வந்திருக்கும். வனசிங்காரம் சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு. இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பார்க்கலாம். இதில் இருக்க கலர் வந்து பாருங்கள். இந்த சாரீ இந்த க்ரீனுக்கும் இந்த பிங்க்குக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்க, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ கிராண்டாக நல்லா ரிச் லுக்கோட வந்து தாமரை மார்க் காட்டன் சாரீஸில் மட்டும்தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு க்ரீனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரியான கான்ட்ராஸ்ட் கலர் வந்திருக்கு. இதில் பாருங்கள், நல்லா ஒரு ப்ளூ வந்திருக்கு. Thousand four hundred. இப்போ நம்ம அடுத்து பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜரி ஒர்க்கு. உங்களுக்கு பார்டரில் வந்து இந்த மாதிரி ஜரி ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கு, மீனா ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்டாக நல்லா எடுப்பாக இருக்குது. இதனுடைய முந்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம். முந்தி பாருங்கள் எவ்வளோ கிராண்டான ஒரு ஒர்க்காக இருக்குது அப்படின்னு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரியுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு. இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பாருங்கள், நல்ல ஒரு இலை பச்சை, இது எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிற பாருங்கள். நல்ல ஒரு க்ரீன் கலர், அதுலேயே வந்து நல்ல ஒரு ராமர் க்ரீன் கலர். இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க, மீனா ஒர்க்கு. ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜரி ஒர்க் வந்திருக்கும். இதில் வந்து பாருங்கள், நல்லா ஒரு சங்கு ஒரு சங்கு சக்கரம் மாதிரி நல்லா ரவுண்டாக வந்து இந்த டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் பார்டர். இந்த மாதிரி சின்ன பார்டர் வந்து நிறைய காலேஜ் பொண்ணுங்கள்லாம் ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. இது பாருங்கள், நல்ல பிங்க் காப்பர் ஜரியில் வந்து இந்த ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து ரொம்ப லைட் கலர். இது பாருங்கள், டோட்டலாக இது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, மீனா ஒர்க்கு த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்திருக்கும். இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. Thousand seven hundred. இதெல்லாம் பாருங்கள், இதனுடைய டிசைனே டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், நல்லா ஒரு கொடி டிசைன் மாதிரி. இது பாருங்கள், நல்ல ஒரு கொடி டிசைனு. இதுவுமே பாருங்கள், டோட்டலாக த்ரெட் ஒர்க் வந்து பாருங்கள், டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு light green colour, pink colour. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இந்த மீனா ஒர்க் த்ரெட் ஒர்க் வந்திருக்கும். Thousand seven hundred. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்திருக்கும். சில்வர் ஜரி ஒரு லைனும் காப்பர் ஜரி ஒரு லைனும் வந்திருக்கும். பார்டர்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் ஜரி வந்திருக்கும். சாரீ வந்து பாருங்கள், எவ்வளோ நல்லா கிராண்டான ஒரு இதாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி இந்த டிசைன் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், இதனுடைய முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டு சாரிக்கு ஈக்குவலாக வந்து நம்ம சொல்லலாம். எவ்வளோ வந்து எடுப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சில்வர் ஜரிக்குள்ளே வந்து இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்து காப்பர் ஜரி வந்து கொடுத்துருக்கிறது வந்து ரொம்பவே வந்து கான்ட்ராஸ்டாக சூப்பராக இருக்குது. இதனுடைய முந்தி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி நாட் வந்து வந்திருக்கும் முந்தியில். இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த கலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரியோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி சில்வர் ஜரியும் காப்பர் ஜரி ஒர்க்கும் வந்திருக்கும். நேரில் பார்க்கும்போது இன்னுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், சூப்பர். இந்த கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளாக் நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்காகவே பிளாக் சாரீ இருக்குது. நல்ல ஒரு பிளாக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு நவாப்பழ கலரு. Thousand five hundred. ஏற்கனவே நான் முந்தி வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். முந்தி வந்து செம ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரிச்சான முந்தியாக இருக்குது. அதே சமயத்தில் கசகசனும் இல்லாமல் நல்ல நீட்டான ஒரு லுக் கொடுக்கும்.
நல்லா இருக்கு. Thousand five hundred. இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர்லெஸ் சாரீ. இதுலேயுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரியான கிராண்ட் ஒர்க் வந்திருக்கும். அதாவது காப்பர் ஜரியும் கோல்டு ஜரியும் வந்து மிக்ஸ்டான மாதிரி உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். நிறைய பேர் பார்டர்லெஸ் சாரீ வந்து லைக் பண்ணுவீங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு முந்தி வந்து எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. உங்களுக்கு முந்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு ஜரியும் காப்பர் ஜரியும் மிக்ஸ்டாகி வந்திருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். இந்த சாரியோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு. இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பாருங்கள். இதெல்லாம் நல்ல ஒரு மாந்துளிர் கலர்னு சொல்லுவாங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், நல்ல ஒரு மேரேஜ்க்கே நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லைட் ப்ளூ. ம் இப்போ நம்ம நெகமம் தாமரை மார்க்கில் இருக்கக்கூடிய காட்டன் கலை சாரீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்துருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிளுக்காக வந்து ஒரு சில கலர்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். இன்னும் இவங்ககிட்ட டிசைன்ஸும் இன்னும் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் கலர்ஸும் வந்து நிறைய இருக்குது. இப்போ நான் காமிச்சதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது கலர்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் நீங்கள் எந்த விதமான சந்தேகமுமே நீங்கள் வந்து பட வேண்டாம். சாரீ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். காட்டன் சாரீங்கிறதுனால தண்ணியில் போட்டால் சிங்க் ஆயிரும் செஞ்சிரும் அப்படிங்கிற பயம் வேண்டாம். சாரீ லென்த்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ் அட்டாச்சோட தான் எல்லாமே வருது. தாமரை மார்க் இருக்கிற சாரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்தியில் அந்த ஒர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட ஃபீல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஒரு பட்டு சாரீக்கு இருக்கிற லுக் வந்து அப்படியே இருக்குது. சாரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு குறையும் கம்ப்ளைண்ட்டும் வந்து சொல்ல முடியாது. இதில் இருக்கிற சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.